மத்திய பாரதிய ஜனதா அரசு விவசாயிகளுக்கு பத்து ஆண்டு காலமாக எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் செய்யவில்லை. விவசாயிகளுடைய வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரட்டிப்பாக்கப்படும் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு வாக்குறுதி அளித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படவில்லை. விவசாயிகள் தேசிய மையமாக்கப்பட்ட வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் வாங்கி விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை இல்லாததால் விலை வீழ்ச்சியின் காரணமாக விவசாயிகள் வாங்கிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகள் சக்தி இழந்து விட்டார்கள். ஆகவே விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படாமல் விவசாயிகளுடைய தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகளுடைய தற்கொலைதான் இரட்டிப்பு ஆக்கி இரட்டிப்பாகியுள்ளது. ஆகவே மத்திய அரசு விவசாயிகளுக்கு எந்த ஒரு நல்ல திட்டமும் செய்யவில்லை, நல்ல வளர்ச்சி பாதையும் கொண்டு போகவில்லை, விவசாயிகளுக்கு துரோகம் செய்து விட்டது. ஆகவே மத்திய அரசு அந்நிய நாட்டு முதலீடை ஈர்த்து கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. விவசாயிகள் நாட்டினுடைய முதுகெலும்பாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற விவசாயத்திற்கு எந்த வித எந்த விதமான முன்னேற்றமும் ஆக்கப்பூர்வமான செயலையும் உருவாக்கி நாட்டினுடைய விவசாயத்திற்கென்று கட்டமைப்புகளை உருவாக்கி எந்த ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கும் கொண்டு செல்லவில்லை. அதனை மறந்துவிட்டு கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு தான் இந்தியாவில முதலிடம், நாட்டினுடைய முதுகெலும்பாக திகழக்கூடிய விவசாயத்திற்கு முதலிடம் இல்லை. ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பல பல நேரங்களிலே இந்திய விவசாயிகள் கோரிக்கை வைத்தார்கள். ஆகவே மத்திய அரசு வரும் கூட்டத்தொடரே விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்வோம் மற்றும் விவசாயிகள் உற்பத்தி செய்த அத்தியாவசிய பொருளுக்கும் கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்வோம் என்று கூறியிருந்தார்கள். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் மற்றும் தினசரி அத்தியாவசிய பொருளுக்கும் விலை நிர்ணயம் செய்யாமல் ஏமாற்றி விட்டது, இந்திய விவசாயிகளை துரோகம் செய்து விட்டது. ஆக ஆகவே மத்திய அரசு விவசாயிகளுக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் மற்றும் விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்தியா முழுவதும் கோரிக்கை எழுந்து விவசாயிகளால் டெல்லி செங்கோட்டையை எதிரொலிக்கும் வகையில் மத்திய அரசினுடைய செவி செவிக்கு எட்ட வேண்டும் என்ற காரணத்தை முன்னிட்டு கோடான கோடி விவசாயிகள் அணி திரண்டு வந்து போராட்டத்தை நடத்துவதற்காக திட்டமிட்டிருந்தார்கள். ஆகவே மத்திய அரசு விவசாயிகளுடைய போராட்டம் டெல்லியிலே வருவ நடத்தக்கூடிய போராட்டத்தை ஒடுக்க வேண்டும் என்ற நினைப்போடு ஹரியானா, பஞ்சாப் மற்ற இதர மாநிலங்களில் வரக்கூடிய வழித்தடங்களிலே விவசாயிகளுக்கு பல இடையூறுகளையும் இன்னல்களையும் செய்து முயற்சித்து வருகிறது. ஆகவே விவசாயிகளை ஒன்று திரளாமல் ஒடுக்க வேண்டும் எண்ணத்தோடு தான் மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான வேலையை செய்து வருகிறது. இதனை வன்மையாக மத்திய அரசை கண்டிக்கிறேன். மத்திய அரசு இப்படி விவசாயிகளுக்கு எந்த விதமான நலத்திட்டத்தையும் பத்தாண்டுகளாக செய்யாமல் துரோகம் செய்த அரசு இனியும் அப்படி துரோகம் செய்தால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதியில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொகுதியிலே விவசாயிகள் இன்றைக்கு எழுபது சதவீதம் பேர் ஒன்று திரண்டு மத்திய பாரதிய ஜனதா அரசு இந்தியா முழுவதும் நிற்கக்கூடிய தொகுதியிலே தோக்கடித்து, தேர்தலை தோக்கடித்து டெபாசிட் இழக்க வச்சு ஆட்சி பொறுப்புல இருந்து கீழே இறக்கி காட்டுவோம் என்பதை மத்திய பாஜக அரசுக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் எச்சரிக்கை விடுக்கின்றது. ஆர் வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.